நண்பர்களே, இன்று நீங்கள் கேட்கப் போகும் செய்தி ஒவ்வொரு இந்தியரின் நெஞ்சையும் பெருமிதத்தால் நிரப்பும் செய்தி. ஏனெனில் நம் இந்திய விமானப்படைக்கு இப்போது பேட்டில்ஃபீல்டின் கள கணக்கையே தலைகீழாக்கக்கூடிய ஒரு புதிய தமிழாச்சார ஆயுதம் கைக்கு வந்திருக்கிறது. இது எதிரியின் ரேடார் மற்றும் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகளை கண நேரத்தில் குழப்பி அவர்கள் திட்டமே இல்லாதபடி வீண்படையான முடிவுகளை எடுக்கச் செய்வதற்காகவே வடிவமைக்கப்பட்ட அபய் எனப்படும் ஆன்டிரேடார் டீகாய் ட்ரோன். அபய் என்பது வெளிப்படையாக பார்த்தால் சிறிய ட்ரோன். ஆனால் அது எதிரி ரேடாரில் பிடிபட்டதும் ரேடாரின் திரையில் முழுக்க முழுக்க ஒரு உண்மையான போர் விமானம் போலவே பெரிய கையொப்பத்தோடு தென்படும். அந்த தோற்றமே எதிரியை தவறாக முடிவு எடுக்க தூண்டுகிறது. அவர்கள் அபையை நமது உண்மையான போர் ஜெட்டாக நினைத்து தங்கள் விலையுயர்ந்த தடைப்படை ஏவுகணைகளை அதன்மேல் செலவழித்து விடுகிறார்கள். அப்படிச் செலவழிக்கும் அந்நொடியிலே அவர்களின் பாதுகாப்பு திட்ட திட்டத்தின் முதுகெலும்பே வலுகுறைந்து விடுகிறது. நமது உண்மையான விமானங்களுக்கு வழி திறந்து விடுகிறது. இதை எப்படி சாதிக்கிறது இந்த அபை? என்ன அசாதாரண தொழில்நுட்பங்கள் இதன் உள்ளே எஸ்கண்டிடா? இன்று அதையே எளிய தமிழில் ஆனால் ஆழமாக புரியும் வகையில் பார்ப்போம். அதே சமயத்தில் உங்கள் அனைவரிடமும் ஒரு வேண்டுகோள். இந்த கதையை கேட்கும் இந்த நொடியில் உங்கள் உள்ளத்தால் ஜெய் ஹிந்த் என்று ஒருமுறை நினைத்துப் பாருங்கள். அந்த உணர்ச்சியே இந்த நூதன இந்தியாவின் உண்மை சக்தி. முதலாவது, திரளாக நடக்கும் ஒருங்கிணைந்த தாக்கின்மை, அதாவது ஸ்வார்மிங் திறன். அபயை உண்மையான கேம் சேஞ்சர் ஆக மாற்றும் முதல் சக்தி இதுதான். உங்கள் மனக்கண்ணில் ஒரு காட்சி வரையுங்கள். எதிரியின் மிக நவீன வான் பாதுகாப்பு அமைப்பு எஸ் நானூறு போன்ற ஒரு மேம்பட்ட ரேடார் வானத்தை அங்கங்க ஸ்கேன் செய்து கொண்டிருக்கிறது. திடீரென்று அதன் திரையில் அணுகணமாக ஒரே நேரத்தில் இசைவோடு நகரும் பல இலக்குகள் தெரிகின்றன. பதினைந்து முதல் இருபது வரையிலான கையொப்பங்கள். அவை அனைத்தும் ஒரு மனித விமானியின் கட்டளைக்கு அல்ல, செயற்கை நுண்ணறிவு ஒருங்கிணைப்புக்கு பதிலளிக்கும் அபய் ட்ரோன்களின் திரள். இந்த ஏ நடத்தும் சமன்வயம் இவ்வளவு துல்லியமாகவும் வேகமாகவும் நடக்கும். எந்த இலக்கு உண்மை, எது கபடம் என்பதை தீர்மானிக்க எதிரி கட்டுப்பாட்டு அறைக்கு சில வினாடிகள் தேவைப்படும். அந்தச் சில வினாடிகள் நமது வான்படைக்கு வெற்றிக் கதவாக திறக்கப்படும். இந்த ஸ்வார்ம் யோசனை வெறும் கண்ணை தி திசை திருப்புவது மட்டுமல்ல, எதிரியின் பாதுகாப்பு வலைப்பின்னலை மூழ்கடிப்பதே அதன் குறிக்கோள்.
ரேடாரில் தெரியும் இலக்குகள் எதிரியிடமிருக்கும் இடைமறிப்பு ஏவுகணைகளின் எண்ணிக்கையை விட பல மடங்கு அதிகமிருக்கும் வகையில் அமைக்கும். இதனால் அவர்கள் மிக விலையுயர்ந்த தரையிலிருந்து வானை நோக்கி ஏவப்படும் ஏவுகணைகளை இந்த கைவிடக்கூடிய டீகாய் ட்ரோன்கள் மேல் வீண் செய்துவிட வேண்டிய கட்டாயத்தில் சிக்குவார்கள். விளைவு, ஒருபுறம் அவர்களின் ஆயுதக் களஞ்சியம் காலியாகத் தொடங்கும், மறுபுறம் அவர்கள் ஏவுகணை ஏவுதளங்களில் தற்காலிக வெற்றிடங்கள் உருவாகும். அந்த வெற்றிடத் தருணங்களிலே நமது உண்மையான போர் விமானங்கள் ரஃபேல், சுகோய் போன்றவை முழு பாதுகாப்புடனும் சுதந்திரத்துடனும் தங்கள் இலக்கு மீது துல்லியமான நடவடிக்கைகளை முடிக்க முடியும். எண்ணிக்கையால் அல்ல, நுண்ணறிவால் போராடு என்ற நவீன யுத்த கோட்பாட்டை அபய் ஓர் உயிர் போல நிரூபிக்கிறது. இரண்டாவது, ரேடாரை ஏமாற்றும் சாயல், அதாவது தகவமைப்பு ரேடார் குறுக்குவெட்டு தொழில்நுட்பம். எளிய தமிழில் சொன்னால், அபய் தன் ரேடார் கையொப்பத்தை விருப்பத்திற்கேற்ப மாற்றிக் காட்டும் அறிவாளி. இதன் வடிவமைப்பு, மேற்பரப்பு பூச்சு, உள்ளமைவு இவை அனைத்தும் சேர்ந்து எதிரி ரேடாரின் அலை சிக்னல்களை தேவையான அளவிற்கு திசை திருப்பு, உறிஞ்சல், சிதறல் ஆகிய முறைகளில் நடத்தி பெரிய அளவிலான ஒரு உயர் முக்கிய விமானம் போலத் படிக்கும்படி செய்கின்றன. இதில் அந்த கையொப்ப பண்பேற்றம் தான் பெரிய கேம் சேஞ்சர். வெளிக்குத் தோன்றும் ரேடார் கையொப்பத்தை அது சூழ்நிலை போல் மாற்றி அமைக்கிறது. விளைவு, எதிரி கட்டுப்பாட்டு அறையின் திரையில் இந்தியாவின் முக்கியமான போர் ஜெட் அல்லது பாம்பர் அணுகுகிறது என்ற வீங்கிய தோற்றம். பின் அதன் இயந்திரமான பதில் அதிக முன்னுரிமை இலக்காகக் கருதி மிக மேம்பட்ட ஏவுகணைகளை அதன் மேல் திருப்புதல். இதுபோல் புத்துயிரூட்டப்பட்ட டிகாய் யோசனையின் பலனை உலகம் முன்பே பார்த்திருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஆண்டில் நடந்த ஒரு மோதலில் நமது மிக் இருபத்தொன்று போர் விமானம் ஒரு அந்நிய டிகாய் தந்திரத்தால் பாதுகாப்பாக தப்பியது என்ற முன்னுதாரணம் உண்டு. அபய் அந்த யோசனையை நம் நாட்டின் தேவைக்கேற்ப மேலும் பல மடங்கு சீரமைத்து மேம்படுத்திய தேசிய வடிவம் ரேடாரில் பெரிதாக தோன்றுவது மட்டுமல்லாமல் அதன் வேகம், உயரம், இயக்க பயன்படுத்தும் முறை ஆகியவற்றையும் உண்மையான ஜெட் விமானத்திற்கு நெருக்கமாக மாறுபடுத்தி காட்ட முடியும். இதனால் நமது உண்மையான விலையுயர்ந்த அரிய சீருடைமை கொண்ட போர் விமானங்கள் எதிரியின் கண்களில் கணமே இல்லாதபடி ஒதுங்கி பணி நிறைவேற்றுகின்றன.
பாதுகாப்பும் செலவு சிக்கனமும் இரண்டு தரப்பிலும் கிடைக்கின்றன. மூன்றாவது, மின்னணு தடை மற்றும் குழப்பம் ஏற்படுத்தும் திறன். நவீன யுத்தத்தில் முதல் தோட்டா எப்போதும் வெடிபொருள் அல்ல, அது மின்னணு அலை. அதனால்தான் அபய் என்டி ரேடார் என்பதைத் தாண்டி முழுமையான மின்னணு போர்ப் பொக்கிஷமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் உட்பகுதியில் உள்ள செயலில் இயங்கும் ஜாமிங் பொருத்தங்கள் எதிரியின் ரேடார் எந்த அதிர்வெண்ணில் இயங்குகிறது என்பதை பிடித்து, அத்தகைய அதிர்வெண்ணிலேயே மெல்லிசை கலப்பில்லாத விழுங்கிக் கொள்ளும் அளவிற்கு வலுவான தொந்தரவு சிக்னல்களை ஊற்றி அவர்களின் ரேடாரை கண்மூடித்தனமாக்கிவிடும். ரேடாரை மட்டும் அல்ல, வழிகாட்டும் அமைப்புகள், ஓட்டுநர் இல்லாத ஆயுதங்களின் திசை நிர்ணயம், இடதூர்த்தி அமைப்புகள், அதாவது ஜி பி எஸ் போன்றவற்றை கூட குழப்ப முடியும். இதன் பின்னணி எளிது. வழிநெறி சிக்னல்கள் சிதைந்தால் நிர்ணய துல்லியம் நஷ்டமடையும். அந்த நொடியில் எதிரியின் வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள், பீரங்கி குண்டுகள் துல்லியமாக பாயாது, தவறுதல்களே பெருகும். தகவல் தொடர்பு இணைப்புகள் ஜாம். ஆனால் அவர்களின் அணிகள் ஒன்றுடன் ஒன்று நன்கு பேச முடியாது. இதனால் கட்டளை கட்டுப்பாடு உடைந்து போகும். மேலும் அபய் செஃப் மற்றும் பிளேர் போன்ற பாதுகாப்பு சுருள் உலோகத் துண்டுகள், ஒளிவெளி பீச்சுகள் ஆகியவற்றையும் தேவையான தருணத்தில் காற்றில் பரப்பி எதிரியின் ரேடார் வெப்பதொடர் தேடல்களை மோசடியாக மாற்றிவிடும். இவையெல்லாம் சேர்ந்து ஒரு மென்மையான அழிப்பு அணுகுமுறை, வெடிபொருள் வீணின்றி மின்னணு ஆற்றலால் மேலாதிக்கம் பிடிக்கும் யுத்தமுறை. இதன் பலன், யுத்தம் தொடங்குவதற்கு மேல் வான்வெளி மேலாதிக்கம் நமக்குச் சரியாக ஒட்டத் தொடங்கும். பின்பு நமது விமானிகள் துல்லியமான பின்பாயிண்ட் தாக்குதல்களை சுலபமாக முடிப்பார்கள். நான்காவது, தூரத்தையும் நேரத்தையும் வெல்லும் சகிப்புத்தன்மை. எந்த போர்க்களத்திலும் பெரிய சவால் ஆபத்தான பகுதிகளில் நீண்ட நேரம் நிலைத்திருப்பது. அபயின் உருவாக்கமே அதிக உயரத்தில் நீண்ட நேரம் இயங்கும் பணிக்காக. இதன் விமானவியல் அமைப்பு குறைந்த இழுவை, எரிபொருள் திறன், சக்தி நிர்வகிப்பு ஆகியவற்றை புத்திசாலித்தனமாக திணைத்து மிக நீண்ட செயல்பாட்டு தூரமும் சரியான பறக்கும் காலமும் அளிக்கிறது. இந்த திறனால் அது எதிரியின் பாதுகாக்கப்பட்ட ஆழத்தளங்களுக்குள் சென்று அவர்களின் வான் பாதுகாப்பின் முதல் அடுக்கைத் துளைத்து நமக்கு தேய தேவையான சாளரம் உருவாக்கும். இது தன்னையே தியாகம் செய்ய தயார் இருக்கும் ஒரு முன்னணி டாஸ்க் ஃபோர்ஸ்.
அதை இழந்தாலும் போரின் பெரிய கணக்கில் நமக்கு பலன் அதிகம். ஆனால் எதிரிக்கு ஈடு செய்ய முடியாத அளவு சிறுகச் சிறுக நழுவும் இழப்புகள். மேலும் அதிக உயரத்தில், உதாரணமாக பல நூறு அடி உயரத்துக்கு மேல் விமானம் இயக்கக்கூடிய திறன் இருக்கையால், குறுகிய தூரவான் பாதுகாப்பு துப்பாக்கி ஏவுகணைகளின் பண்பட்ட விளையாட்டுத் தளத்திலிருந்து அது வெளியே இருக்கும். பறத்தற்கருகே அது எதிரி ரேடார் அலைகளின் நுண்ணறிவு தரவுகளையும் சேகரிக்கும். எந்த இடத்தில் எந்த வகை ரேடார், அவர்களின் வேலை செய்யும் அதிர்வெண் என்ன, சிக்னல் வலிமை எவ்வளவு, எந்த இடத்தில் களஞ்சி, எந்த இடத்தில் கட்டளை, இந்த அட்டவணையெல்லாம் பின்பற்ற யுத்தத் திட்டமிடலுக்கு பொற்கோவையாக மாறும். இப்பொழுது நீங்கள் புரிகிறீர்கள், அபய் என்பது ஒன்றே ஒரு ஆயுதம் அல்ல. அது ஒரே சமயத்தில் உளவாளி, கவசம் மற்றும் எதிரியை அழிக்கும் தந்திரக் கருவி. ஐந்தாவது, தற்சார்பு இந்தியாவின் தொழில்நுட்ப இறையாண்மை. அபய் என்ற பெயரே அச்சமின்மை என்பதை குறிக்கிறது. அதுபோலவே இந்நாட்டு பாதுகாப்புத் துறையின் புதிய அத்தியாயத்தையும் இது குறிக்கிறது. இது வெறும் தொழில்நுட்பச் சாதனை அல்ல. இந்தியாவின் தொழில் அரங்க எழுச்சி, தனியார் அரசு கூட்டு முயற்சியின் வெற்றி, நமது இளம் புதுமையாளர்களின் தன்னம்பிக்கை, இவை அனைத்தையும் பிரதிபலிக்கும் ஒரு சின்னம். பாதுகாப்புத்துறைக்கான புதுமைகளை ஊக்குவிக்கும் ஒரு திட்டத்தின் கீழ், இதை நீளமாய் சொல்லாமல் எளிதாய் காப்பு புதுமை முயற்சி என்று அழைக்கலாம், இந்த திட்டம் உருவாக்கப்பட்டது. சுறுசுறுப்பான சிறு நிறுவனங்கள் மிகப்பெரிய நிறுவனங்களை விட வேகமாக தயாரிப்புகளை கொண்டு வர முடியும் என்பதை நிரூபிக்க இது ஓர் உயிர்மை உதாரணம். நமது தேசிய உற்பத்தியாளர்கள் இந்த கடினமான திட்டத்தை வெற்றிகரமாக முடித்ததுடன் குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே வழங்கியும் தங்கள் திறனை நிரூபித்துள்ளனர். இதுவே இந்தியாவின் தனியார் பாதுகாப்பு தொழில்துறை உலகத்தரமான அமைப்புகளை உருவாக்கும் திறன் பெற்றிருக்கிறது என்பதற்கு பெரிய சான்று. இதன் பலன் ஒரே தடவையிலேயே இல்லாமல் பல திசைகளில் முக்கிய மின்னணு யுத்தத் தொழில் நுட்பங்களுக்கு வெளிநாட்டு சார்பை குறைக்கும். புவிசார் அரசியல் அழுத்தங்களில் கூட நமக்கு தொழில்நுட்ப சுதந்திரம் அளிக்கும். இந்தியாவில் வடிவமைத்து இந்தியாவில் பொருள் படைத்தோம் என்ற பெருமையை ஏற்றுமதி சந்தைகளிலும் பிரதிபலிக்கும். எதிர்காலத்தில் இந்த நுண்ணறிவு கருவிகளை உலகத்தின் பல நாடுகளுக்கு நம்மால் வழங்கும் திறனை தந்திடும். இந்த அதிவேக வளர்ச்சிக்கும் காலகட்டத் தேக்கத்தை முறியடித்த வழங்கலுக்கும் நமது நாட்டின் பாதுகாப்பு தலைமையும் பாராட்டு கூறியுள்ளது. அதுவே அரசு, தொழில், ஆராய்ச்சி மூன்றும் ஒரே இசைவில் பயணிக்கும் புதிய இந்தியாவின் முகவரியாகும்.
இப்போது முழு கதையை ஒரே கோட்டில் இணைத்துப் பாருங்கள். அபய் டிகாய் ட்ரோன் என்பது நவீன யுத்தத்தின் மூன்று முக்கிய களங்களில் ஏமாற்றம், மின்னணு மேலாதிக்கம், நீண்ட தூர உளவு தாக்குதலுக்கான சாளர உருவாக்கம் இவற்றில் ஒன்றும் அல்ல, மூன்றுமே. ரேடாரில் பெரிதாக காட்சி தரும் கையொப்ப ஏமாற்றம் எதிரியின் மனதை முதலில் குழப்பும். ஏ ஒருங்கிணைந்த திரள்கள் அவர்களின் பாதுகாப்பு வலைத்தையே மூழ்கடிக்கும். மின்னணு ஜாமிங் அவர்களின் கண்களையும் காதுகளையும் மூடும். அதன் பிறகு நமது உண்மை பறவைகள், போர் விமானங்கள் அமைதியாகவும் அழுத்தமாகவும் தங்கள் வேலை செய்து முடிக்கும். இதுவே செலவு சிக்கனம், பைலட் பாதுகாப்பு, மிஷன் வெற்றி மூன்றையும் ஒரே குத்தில் அடையும் இந்திய முறை. இந்த கதை ஒரு புதிய ஆயுதத்தின் கதை மட்டும் அல்ல. கணக்கில் அல்ல, புத்தியில் போராடுவோம் என்று சொல்லும் நம் வான்படையின் புதுயுகக் கொள்கையின் கதை. இதன் பின்புலத்தில் தகுந்த ஆய்வும் ஆகாத முயற்சிகளும் சீரிய கூட்டாண்மையும் நிறைய இருக்கிறது. அதை நம்மால் இன்றைக்கு ஒரு எளிய சொல்லில் சொல்வது அபய். நண்பர்களே, உங்களிடம் ஒரு சின்ன வேண்டுகோள். இந்தச் செய்தி உங்கள் உள்ளத்தில் பெருமை பெருக்கியிருக்கும் என்றால், நீங்கள் உள்ளம் கனிந்து ஜெய் ஹிந்த் என்று சொல்கிற அந்த உணர்வை அடுத்த தடவையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நாட்டின் வானை காப்பாற்ற தங்கள் உயிரையும் நேரத்தையும் விழிப்பையும் அர்ப்பணிக்கும் நம் விமானப்படை வீரர்கள், விஞ்ஞானிகள், பொறியாளர்கள், தொழிலாளர்கள் அனைவருக்கும் இது ஒரு வெற்றி. இன்று அபய் வானத்தில் பறக்கும்போது அதோடு பறப்பது நம் தற்சார்பு இந்தியாவின் கனவும் நம் தொழில்நுட்ப இறையாண்மையும் தான். உலகம் இன்று தெளிவாக புரிந்து கொள்கிறது. இந்தியாவை ஏமாற்ற முடியாது. இந்தியா தான் ஆழத்தில் இருந்து எழும் அலை. அந்த அலையோ அபயின் சிறகு சப்தமாக வானத்தை கிழித்து செல்வது. ஜெய் ஹிந்த்.